ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் குழந்தைங்களுக்கு ஆப்பிள் பியூரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை நீங்கள் குழந்தைங்களுக்கு சிக்ஸ் மந்த் கம்ப்ளீட் ஆனோடனே ஸ்டார்ட் பண்ணலாம். ஆப்பிள் பியூரி வந்து குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு பியூரி அப்படிம்பாங்க. எதனாலனா இது சீக்கிரமாக செரிமானம் ஆயிரும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக இனிப்பாக இருக்கிறதுனால குழந்தைங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. இதில் நிறைய விட்டமின் சி அண்ட் ஏ இருக்குது. குழந்தைங்களோட ஹார்ட் ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப நல்லது. அவங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக எனர்ஜி கொடுக்கும். அவங்களோட இம்யூனிட்டி பவர் அதிகமாகும். குழந்தைங்களோட ஸ்கின் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. சீக்கிரம் செரிமானமும் ஆயிரும். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஃப்ரெஷ்ஷான ஆப்பிள் எடுத்துக்கோங்க. எப்பயுமே குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எந்த ஃப்ரூட்டு வெஜிடபிள் இருந்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவி கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கட் பண்ணிடலாம். கட் பண்ணதுக்கப்புறம் கழுவ வேண்டாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு பியூரி கொடுக்கும்போது நீங்கள் ஸ்டீமரில் கொடுக்குறது தான் நல்லது. அதோட சத்துக்கள் வந்து முழுமையாக கிடைக்கும். இந்த மாதிரி பாத்திரத்தில் பண்ணுறீங்கன்னா இதில் ஊற்றுற தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படியே பியூரிக்கு அரைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு இதை வந்து நல்லா வேக வச்சுருங்க. நீங்கள் குழந்தைக்கு வந்து இப்போ தான் ஆப்பிள் பியூரி ஃபஸ்ட் டைம் கொடுக்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் மட்டும் கொடுங்க. அது மாதிரி மூணு நாள் ஆப்பிள் பியூரியை தொடர்ந்து கொடுக்கணும். அப்போ தான் குழந்தைக்கு வந்து அந்த ஃபுட்டு செட் ஆகுதான்னு தெரியும். ஏதாவது அலர்ஜி இருக்குது, வாமிட்டிங், லூஸ் மோஷன் அந்த மாதிரி இருந்ததுன்னா ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் அடுத்த வாரமாக ஸ்டாப் ஸ்டார்ட் பண்ணலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதோட அளவை வந்து அதிகப்படுத்தணும். ஃபஸ்ட்டு டே ஒரு ஸ்பூன் கொடுத்தீங்கன்னா செகண்ட் டே ரெண்டு ஸ்பூன், மூணாவது நாள் மூணு ஸ்பூன், அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கோங்க. மேக்ஸிமம் ஆப்பிள் பியூரி வந்து சீக்கிரம் செரிமானம் ஆகும், குழந்தைங்களுக்கும் நல்லா செட் ஆகும். அதனால் வேறு எதுவும் ப்ராப்ளம் இருக்காது. இந்த மாதிரி நல்லா தண்ணி வற்றிடணும். இது கீழே ஊற்றாமல் அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற வச்சுருங்க தண்ணியோடு சேர்த்து. இப்போ இந்த ஆப்பிளையும் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிருங்க. அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கிறலாம். ரொம்ப தண்ணியாகவும் அரைக்கக்கூடாது. இந்த பதத்தில் இருக்கணும் பியூரி. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. இது நீங்கள் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா லஞ்சுக்கு கொடுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.